குறள் அமிர்தம் என்ற இந்த புதிய படைப்பை அருமை நண்பர் திருமுருகன் இந்த இலக்கிய உலகத்திற்கு அர்ப்பணித்துள்ளார். புனிதமான ஆன்மீக பயணத்தில் siddhar வழியில் அவருடைய ஒவ்வொரு கோணமும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு சிந்தனையும் மானிட சமுதாயத்திற்கே என்பதை நான் நேரில் கண்டு தெளிந்து அனுபவம் பெற்றவன். அத்தகைய சீரிய கெழுதகை நண்பர் திருமுருகன் அவர்கள் திருக்குறளுக்கு புத்தம் புது உரையாக, இதுவரை வெளிவராத உரையாக, அகப்பொருள் உரையாக, மெஞ்ஞான உரையாக இந்த உரையை, இந்த குறள் அமிர்தம் என்ற இந்த புத்தகத்தை நமக்கு தந்துள்ளார். உலகில் ஒவ்வொரு பிறவியும் ஒரு பயனை உடையது. அத்தகைய பயன் நோக்கா கருதா எண்ணத்துடன் நண்பர் திருமுருகன் அவர்கள் சீரிய வேள்வி தீயில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய ஆன்மீக அனுபவத்தை, தன்னுடைய siddhar இலக்கிய இன்பத்தை, தன்னுடைய சித்த வாழ்வை, தன்னுடைய சித்த சமாதியை, தன்னுடைய ஜீவ அமிர்த பயணத்தை ஞான அமிர்தமாக மாற்றி காட்டியவர். மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்றால், ஜீவ அமிர்தம் ஞான அமிர்தமாக மாறியது. அப்பொழுது மாறும் பொழுது அவருடைய வாழ்வில் ஜீவ அமிர்தமாக இருந்த அவருடைய ஆரம்ப நிலை ஞான அமிர்தமாக மாறி எங்கும் மனம் வீசத் தொடங்கியது. மனம் வீசத் தொடங்கி இந்த உலகெங்கும் பரவி அவருடைய அருட்கருத்துக்கள், அருட்செயல்கள், அருட்பணிகள், அருள் தொண்டுகள் நாடெங்கும் சென்று அடைந்தன. அத்தகைய நடைமுறை பயணத்தில் அவருடைய மேற்கொண்டு செல்லக்கூடிய மூச்சு காற்றாக, ஜீவ சுவாசமாக, விசுவாசமாக இந்த குறளமிர்தம் என்ற இந்த புனித நூலை நமக்கு தந்துள்ளார். ஒரு வரியும் ஒவ்வொரு எழுத்தும் அட்டமாசித்து ஆடுகின்ற வகையில் இந்த உரை அமைந்துள்ளது. தன்னுள் இருக்கும் சீவனை தேடுவதும், அந்த சீவன் பரம்பொருளை அடைவதும், அந்த பரம்பொருளை பெற்ற மகாஞானிகளின் தவ வாழ்வும், அவருடைய குணங்களும், அவருடைய செயல்களும், அவருடைய அன்றாட வாடிக்கைகளும் இந்த குறளில் அடங்கி வந்துள்ளன. ஒவ்வொரு குறளிலுமே அவர் மெய்ப்பொருளையே தேடுவதையே நாம் அடிக்கோடாக காணலாம். ஒவ்வொரு குறளிலுமே அந்த மெய்ப்பொருளின் அனுபவத்தை அவர் கண்டடைவதையே நாம் காணலாம். ஒவ்வொரு குறளிலுமே மெய்ப்பொருள் என்றால் என்ன, அது எப்படி பயன்படுகிறது, அது எப்படி சீவனை ஆட்கொள்கிறது, அந்த சீவனானவன் எப்படி பரம்பொருளை தேடுகிறான் என்பதை தனித்திறமையாக இருந்து தனக்குள் அகநோக்காக, அக தீபமாக, அக ஞானமாக அந்த அன்பு வெளியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஆனந்த பரவசமாகி இந்த உரையை எழுதியுள்ளார். அத்தகைய உரை என்பது கிடைத்தற்கரிய அரிதிலும் அரிதான இந்த உலகிற்கு கிடைத்த பெரிய அருமருந்து, இலக்கிய மருந்து என்றே சொல்லலாம். எதிர்கால சமுதாயம் இந்த மருந்தை உட்கொண்டால், இந்த ஜீவ அமிர்தத்தை உட்கொண்டால் அவர்கள் சான்றோர்களாக, ரிஷிகளாக, ஞானிகளாக, தபஸ்விகளாக மாறுவார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த குறள் அமிர்தம் என்ற நூலை நாம் படித்து இன்புறுவோமாக. வாழ்க திருமுருகன், வளர்க அவரது புகழ், வளர்க அவரது காவிய படைப்பு குறள் அமிர்தம்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். அறிவுக்கண்ணைத் திறக்கும் மாபெரும் ஞான ரகசியம். இந்நூலை படிப்பதற்கு முன் உங்களின் மனம் அலைபாயும் கடல், படித்த பின் நீங்களே ஞானக்கடல். இந்த மெய்ப்பொருள் உரை ஓர் ஞானக் கருவூலம், மெய்ப்பொருளான உயிரைக் காக்கும் அறிவுப் பெட்டகம். திருவருள் பெற்ற சாகாக் கல்வியை உலகோருக்கு எடுத்துரைக்கும் முதன் முதல் மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். ஆம், உருமாற்றமாக்கும் திருமாற்றம் கொண்டு கருவாகி திருவாகி உருவாகி ஞானக் குழந்தையாய் இவ்வுரையானது அவதாரம் எடுத்துள்ளது. அறம்பொருள் இன்பம் என்பது முக்கண் மலர்ந்த முழுச்சிவம், அதுவே வள்ளுவம். திருக்குறள் காலத்தை வென்ற கற்பகத்தரு, தெய்வீக அருள்மழை பொழியும் அமிர்த கலசம். இந்த பூவுலகிற்கு கிடைத்த பெரும் வரம். எத்தனை எத்தனை நூல்கள் இருப்பினும் அத்தனையின் ரசமும் இதில் அமிர்தமாய் நித்திய இன்பத்தை நிரந்தரமாய்த் தரும். குறள் அமிர்தத்தினை உணர்ந்து படித்தவர்கள் நீடூழி வாழ்வர். இது சத்தியம். சித்தர்களே பூரண அறமாகி மெய்ப்பொருளாகி பேரின்பமாகி எம்முள் இதய சிம்மாசனமிட்டு செங்கோல் தந்து உரையெழுத வைத்தது அடியேனின் பிறவிப் பயனே. இவ்வுரையை படிப்பதற்கு முன் நீங்கள் ஆசாமி, படித்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் சாமி. குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். ஆசிரியர் கோ. திருமுருகன். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த 9176564723.